Stop. You are under arrest.
எதுக்குயா?
உன்னை நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். அன்னைக்கு என்னடான்னா நடு ரோட்ல ஒரு பொண்ணை டாவடிச்ச. யாருன்னு கேட்டா என் பொண்டாட்டின்னு எங்களுக்கே காது குத்துன.
இப்ப என்னடானா கிளப்ல புகுந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க. உன்னை இப்படியே விட்டா பாப்புலர் ஆகி இந்த நாட்டையே புடிச்சிருவேன்.
யோ, கொலகாரன் தப்பிச்சுட்டு ஓடுற, அவனை பிடிக்காம என்னைய அரெஸ்ட் பண்றீங்க?
அதுக்கு பேர் தான் சிஐடி.
சரியான லூசா இருக்கேயா.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
பார்த்தாலே தெரியுதே.
பாத்தீங்களா?
No, I am not loose. Your father loose, your mother loose, totally இந்த வேர்ல்ட் is loose.
யோ, மன்னிக்கணும், எனக்கு ஹிந்திலாம் தெரியாது.
சிங்கி, நான் ஹிந்தியா பேசினேன்?
சிங்கா? தெலுங்கு தானே பேசுனீங்க.
உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பேசுனேனே புரியல. நான் பேசினது கன்னடம். கமான் ஐஜி ஆபீஸ்க்கு வர்றோம்.
ஆ வாங்க.
நாங்க உன்னை தானே பிடிக்க வந்தோம். ஐ சே கமான்.
சார், அந்த பொண்ணு யாரு?
காஸ்ட்லி கால்கள் சார். அவளை பார்க்கணும்னா வீட்டு பத்திரத்தோட தான் போகணும்.
ம், குட் மார்னிங்.
Good morning.
நீங்க ரொம்ப அழகா ஸ்வீட்டா இருக்கீங்க.
Thank you.
Morning சன்லைட்ல நீங்க ஓடி வரும்போது ஏதோ ஒரு தேவதையே வர மாதிரி இருந்துச்சு.
Thank you.
நீங்க ஸ்விம்மிங் பெட்ல படுத்திருந்தப்ப ஏதோ அஜந்தா சிற்பமே படுத்திருந்த மாதிரி இருந்துச்சு.
I see.
நீங்க என்ன பார்த்து சிரிச்சப்ப எனக்கு மயக்கமே வந்துருச்சு.
நீங்க கோவாக்கு புதுசா?
புதுசென்ன பழசென்ன, யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ரொம்ப ஜாலியா பேசுறீங்க.
ஜாலியா இருக்கத்தானே பாம்பேல இருந்து கோவா வந்திருக்கேன்.
ஓ, அப்போ ரூமுக்கு போலாமா?
ஷூர்.
ஆ.
ఒరే సంజీవి, నా తండ్రి నన్ను వదిలేసి ఎందుకు వచ్చావురా, ఎందుకు వచ్చావురా?
ஏய் கிழவா, யார் நீ?
అమ్మా తల్లి, ఆ నువ్వెవరు? సెక్సీగా ఉన్నారు.
భయపడొద్దుమా, నేను మాదిరి మాదిరి మాదిరి. వైశాఖ ముసలమ్మ, నువ్వే న్యాయం చెప్పు. భార్యను వదిలేసి ఈ తాతను వదిలేసి పరదేశంగా వచ్చాడమ్మా. ఈ ఒక పేరన నీ తల్లిటి పోగ ట్రై చేస్తావా? ఇది పాపం. నా పేరన నన్ను కూడా పంపుమా, పంపు పంపు.
பம்பாவது கொம்பாவது. இத பாரு, அவன் உன் பேர இல்ல, ஒரு கொலைகாரன்.
తల్లి తల్లి, నా పేరన కొలగారని చెబుతావా?
எஸ், மெட்ராஸ்ல ஒரு கொலைய பண்ணிட்டு இங்க தப்பிச்சு வந்துட்டான்.
அவனு இதெல்லாம் சொல்றியே,
எவரு?
கோவா சிஐடி. யோ, மரியாதையா அவனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடு, இல்ல உன்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுவேன்.
அப்படியோ? முடிஞ்ச அரெஸ்ட் பண்ணுங்களேன். நானும் சிஐடி தான். இவனை பிடிக்கிறதுக்காகத்தான் நானும் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன். இவனை ஜாக்கிரதையா லாக்கப்ல வச்சிருங்க. இவனை வச்சுதான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ், பியூட்டிஃபுல் கலர், ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க பாருங்க சார், இதே மாதிரி இன்னொரு சாரி கொடுங்க.
சாரி மேடம், இந்த டிசைன்ல ஒரே பீஸ் தான் இருக்கு.
அப்படியா? ரேகா, நீ எடுத்துக்க.
நீ தானே பணம் கொடுக்க போற, நீயே எடுத்துக்க.
பணம் கொடுக்கறது யாரா இருந்தா என்ன? உனக்கு பிடிச்சிருக்குல்ல, மரியாதையா நீ எடுத்துக்க.
எனக்கு வேண்டாம், நீயே எடுத்துக்க.
ஓகே ஓகே, இதுக்கு போய் நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கணும்? இதே புடவைய நம்ம ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். புடிச்சுக்க.
எதுக்கு
புடிச்சுக்கடி சொல்றேன்.
ஸ்டிஃபா புடி. ம், என்னது இது?
ரெண்டு பேரும் தாவணியா கட்டிக்கலாம்.
என்ன சீதாத, ஆசைப்பட்டு எடுத்த, இப்படி பாதி பாதியா கிழிச்சிட்டியே.
ம், நீயும் ஆசைப்பட்டல, அதனாலதான். ரேகா, நாம எந்த நிலைமையில இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நீயும் நானும் பாதி பாதி. அந்தஸ்தோ அதிகாரமோ எதுவுமே நமக்கு குறுக்க வர முடியாது. எதுலயுமே பிப்டி பிப்டி. இப்போ இந்த பிப்டி உனக்கு.
சீதா, பச்சையா ஒண்ணு கேட்க போறேன்.
ம், என்ன
உனக்கு கல்யாணம் ஆகி வர்ற மாப்பிள்ளையில கூட பாதி கொடுப்பியா?
எவ்வளவுதானே கொடுத்துட்டா போச்சு. ஆமா, எந்த பாதி வேணும்?
ஏய், கழுத்துல என்ன தாலி? சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அடிச்சனா பல்லுகள் எல்லாம் கொட்டிடும். இன்விடேஷன் அனுப்பிச்ச, லெட்டர் எழுதுற, பத்தாவதுக்கு டெலிகிராம் வேற அனுப்பிச்ச, பதிலைய காணோம். இப்ப வந்து என்ன கேக்குறியா? எங்க மதுரைக்கா? அது சரி, நான் ஐபிஎஸ் லக்னோல எல்லாம் படிச்சிட்டு இருந்தேன், நீ மதுரைக்கு லெட்டர் போட்டிருக்க. ஆமா, கல்யாணம் எப்ப ஆச்சு? ரெண்டு வருஷம் ஆச்சு. குழந்தை? ம், ஏஞ்சல் மாதிரி ஒரு அழகான குட்டி இருக்கா, ஒன்றரை வருஷம் ஆச்சு. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான், குழந்தைக்கு ஒன்றரை வருஷம். உன் புருஷன் ரொம்ப ஃபர்ஸ்ட்.
சரி, கொண்டு போங்க.
Okay sir. நிறையா.
ஆமா, இப்பதான் ஞாபகத்துக்கு வருது, உன் புருஷன்ல கூட பாதி கொடுப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கியே. ஆமா, இப்ப என்ன பண்ண போற? பாதி என்ன பாதி, முழுசாவே எடுத்துக்க. Thank you. யாரடி அந்த ஆளு? என்னடி இது இப்படி அலையற? என்ன பண்றது, லோன்லியா இருக்கேனே. யாரடி சொல்லு? அது பாரு, அங்க rajanadai போட்டுட்டு வரல, அவர்தான் ஏ ஆளு.
சாரி சீதா, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வர லேட் ஆயிருச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ Seetha, she is miss
Rekha, I P S C I D officer. போதுமா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
மிஸ்டர், உங்களை நேத்து தான் எனக்கு தெரியும். உங்க வைஃப் எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். நாங்க ரெண்டு பேரும் பிப்டி பிப்டி.
அதென்ன பிப்டி பிப்டி?
போக போக உங்களுக்கே தெரியும். சீதா, உன் வீட்டுக்காரர ரெண்டு பேர் மட்டும் இல்ல, நாலு பேர் பங்கு. ரேகா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, நீ மட்டும் தனியா என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்ல, ஐஜி இந்த கேஸ் முடியற வரைக்கும் என்ன இங்கேயே தங்க சொல்லிட்டாரு, அதான் எங்கே தங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சீதா, உனக்கு ஏதாவது நல்ல லேடிஸ் ஹாஸ்டல் தெரியுமா? அடிச்சனா பல்லெல்லாம் கொட்டிடும். ஏண்டி, கப்பல் மாதிரி இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, உனக்கு லேடிஸ் ஹாஸ்டல் வேணுமா? அது இல்ல, என்னால உங்களுக்கு எதுக்கு தொந்தரவு? நீ இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுறதா எங்களுக்கு தொந்தரவா இருக்கு. ஏண்டி, நம்ம பழகுனதெல்லாம் மறந்துட்டியா? இத பாரு, நீ எங்களோட தங்குறேன்னு சொல்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட போறதில்ல. நானும் சாப்பிட மாட்டேன். சீதா, நான் இங்க தங்கணும்னு இந்த குழந்தை கூட நினைக்குது. உன் வீட்டுக்காரரை பத்தியா? சரியான சாப்பாட்டு ராம. நான் இங்க தங்குறது இவருக்கு பிடிக்கல போல இருக்கே.
ஆமா, எனக்கு பிடிக்கலதான்.
ஏன் ஏன் பிடிக்கல? நாங்க ரெண்டு பேரும் பிப்டி பிப்டி.
பிப்டி பிப்டியோ சிக்ஸ்டி சிக்ஸ்டியோ. இந்த பார், நான் ஒரு வயசு பையன், இவ ஒரு கன்னி பொண்ணு.
ஆளு வேற ஓட்ட சட்டமா இருக்கா, நீ வேற அப்பப்ப உடம்பு சரியில்லைன்னு படுக்கல திரும்பி திரும்பி படுத்துக்கிற. சும்மா கிடக்கிற சங்கு ஊதி அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி ஏதோ கசமுசா ஆகி என் கற்பு பறி போய் நீ கண்ணீர் வடிக்கணுமா சொல்லு?
கசமுசவா அப்படின்னா என்ன?
இதை விட விளக்கமா எப்படி சொல்றது? ஆட பாரு, செக்ஸியா இருக்கா, பார்வையே சரியில்லை. கோவாவிலேயே நான் மடக்கலாம் ட்ரை பண்ணா நடக்கல, இங்கேயே செட்டப் ஆகி நம்மள பிடிச்சிடான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆள பாரு, கருப்பா இருந்தாலும் களையா நல்ல நாட்டுக்கட்ட மாதிரி வாட்ட சட்டமா இருக்காரு. எந்த பொண்ணுக்கு தான் ஆசை வராது. அத ட்ரை பண்ண.
பாத்தியா சீதா, பார்வதா செக்ஸியா இருக்குன்னா பேச்சு செக்ஸியா இருக்கு. இவ எங்க தங்கனா நீ மோசம் போயிருவ.
மோசம் போனாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற உரிமை அவளுக்கும் இருக்கு. ஏன்னா நானும் அவளும் பாதி பாதி. புரியுதா? பிப்டி பிப்டி. நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும்.
அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா?
கண்டிப்பா கொடுப்பேன்.
வார்த்தை தவற மாட்டேயே.
நெவர், தவற மாட்டேன்.